ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் மல்லிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படியே இருந்தாலும் சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க லீட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்கில் தான் இப்போத்துக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து 100% வந்துட்டு அவங்க நல்ல லைஃப்பை லீட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்போ அன்னபூர்ணி அம்மா வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதே டயத்தில் ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அக்காவும் வந்துட்டு நீ நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா மேலே ப்ராமிஸே பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர் இருந்தால் இப்போ வந்து பயங்கர போட்டியாக வந்துட்டு இருக்காங்க. முதல் சித்ரா அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா போதும் பெண்ணை சித்தி இவங்களெல்லாம் தான் வந்துட்டு மெயின் கேரக்டராக வந்துட்டு வில்லி கேரக்டராக காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜிக்கும் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மாக்கும் தான் மோதல் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க புது என்ட்ரி கொடுத்துருக்கறனால வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அவங்க தம்பியோட லைஃப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போதும் பெண்ணை சித்தி தான் வந்துட்டு அவங்களுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் then வந்துட்டு சித்ரா தான் அவங்க கூட ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்ட்ராங்கான பர்சனாக வந்துட்டு ராஜீவ் வந்திருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த நிலமையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்க்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அன்னபூர்ணி அம்மா. ஸோ அப்போவே வந்து சொல்கிறாங்க, malli இது வந்து ரைட் டைம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா தான் வந்து ஒரு சுமூகமான லைஃப் வந்து லீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தான் முடியுது. பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை வந்து நக்கல் பண்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ராஜீவ் வெளியில வந்துட்டு வந்து ரொம்ப கிண்டல் பண்றாங்க. உனக்கு இதெல்லாம் வந்து தேவையாங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்பெல்லாம் வந்துட்டு அதை கேட்டவனே வந்துட்டு விஜய் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இன்சல்ட் பண்றதெல்லாம் கேட்டுட்டு பொறுக்க முடியாத malli வந்துட்டு அழுதுட்டு தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப போல்டான பர்சன். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்களால ஒண்ணுமே வந்து ஃபேஸ் பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. முதல்லலாம் ஒரு சின்ன விஷயத்த கூட வந்து ஒரு தூசியா வந்து பெரிய விஷயத்த கூட தூசியா நினைச்சிட்டு ஒரு சின்ன விஷயமா எடுத்துட்டு போற malli வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நிறைய கஷ்டத்தை வந்து சுமக்க வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேற வழி இல்ல. முதல் வந்து விஜய் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு. ஃபேமிலியா இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, மல்லிக்கு அவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. ஸோ இப்போ அவரே வந்துட்டு எல்லாம் வந்துட்டு அவங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சப்போர்ட் பண்றதுனால இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம தான் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களும் எடுத்து சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடந்ததுக்கு இதுக்கெல்லாம் எதுக்குமே எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீ மேக்கப் போட்டுட்டு வந்து நின்னுட்டா மட்டும் எனக்கு வந்து என்ன உன்னை பார்த்தோன்னே பிடிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விஜய் பேசதான் செய்யறாரு. இதுக்கு வந்து மெயின் காரணம் பாத்தீங்கன்னா ரஞ்சிதா தான். ரஞ்சிதா தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் மனசுல வந்துட்டு மல்லியை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. வெண்பா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துட்டு கல்யாணம் தடுக்கணுங்கிறதுக்காக வெண்பா கிட்ட சொல்லணும், அது விஜய் வந்து malli வந்து சொன்ன மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து தப்பா வந்து ரஞ்சிதா விஜய் கிட்ட சொல்லி கொடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு அவங்க பார்க்கும் போதெல்லாம் கோவம் வர மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முதல்ல சொன்னதுனால விஜய் மனசுல அவங்க வந்து ஏத்துக்கவே முடியல. 100% வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கறக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியே நினைச்சிடுறாங்க. ஆனா மல்லிக்கு எந்த விஷயமே தெரியாது. எல்லாமே பண்ணது வந்து அவங்க அன்னபூர்ணி அம்மா நாகு ரெண்டு பேரும் தான் பண்ணியிருக்காங்க. நாகு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அதுவும் வந்துட்டு மல்லிக்கு தெரியாது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து பிளான் பண்ணி தான் பண்ணாங்க. வந்து பாய்சன் குடிச்சிட்டா அப்படின்னா அந்த கல்யாணம் நின்றும். ஸோ விஜய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு malli பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் தப்பாக எடுத்துக்கிறாரு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணாக்கு கலந்து கொடுத்தது தான் வந்து இவங்க குடிச்சிருக்காங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஸோ இந்த மாதிரி எடுத்து சொன்னால் கூட அவரால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு டைம் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இவங்க வந்து சைலண்டாக இருக்க இருக்க தான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவருக்கே தெரிய வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஒரே வீட்டில் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கும்போது நேரடியாக அவங்க பேசும்போது செய்யும்போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் தெரிஞ்சுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.